அண்மையில பிரபல சினிமா பத்திரிகையாளர் சபிதா ஜோசப் நடிகர் ஜெயம் ரவி பற்றி பேசியுள்ளார். சினிமாவில் அடுத்தடுத்து வரும் விவாகரத்து செய்தி கேட்பதற்கு ரொம்பவே வருத்தமா இருக்கு. இதற்கெல்லாம் காரணமே ஈகோ பிரச்சனை தான். முன்பு எந்த பிரச்சனையா இருந்தாலும் சேர்ந்து வாழ வேண்டும் என்ற எண்ணத்துல தான் இருப்பாங்க. ஆனா இப்போ எந்த எண்ணமும் யாரிடமே இல்லைங்க. அதனாலதான் விவாகரத்து தற்போது சாதாரணமா ஆகிடுச்சுன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஜெயம் ரவியின் அப்பா மோகன் இதை நிச்சயமா ஏற்றுக்கொள்ள மாட்டாரு. அவர் ஆரம்பத்துல இருந்து ரொம்பவே கஷ்டப்பட்டு ரொம்ப கடுமையா உழைச்சுதான் இந்த நிலைமைக்கு வந்திருக்காரு. மகன்கள் சினிமாவில இருந்தாலும் எந்த விதமான கிசுகிசுக்குல அவங்க சிக்கல. அதே போல மோகனின் மகளும் மருத்துவம் படித்துவிட்டு ஒரு நல்ல குடும்பத்துல வாழ்ந்து வருகிறார். அப்படி தனது குடும்பத்தையும் கட்டுக்கோப்பாக அமைதியாக வைத்திருக்கிறார் மோகன். ஆனால் ஜெயம் ரவி தான் தற்போது விவாகரத்து கேட்டு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறார். ஆனால் ஆர்த்தி தரப்பிலிருந்து ஒரு எந்த விதமான பதிலுமே வரவில்லை. அவர் சேர்ந்து வாழ விரும்புவதா தான் சொல்லப்படுது. இந்த செய்தி குறித்து கண்டிப்பா இன்னும் ஒரு வாரத்துல ஒரு செய்தி வெளியாகணும் சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாம ஜெயம் ரவி சினிமாவிற்கு வந்த புதுசுல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் மகளை திருமணம் செய்ய போவதா கூட செய்திகள் பரவணுச்சு. ஜெயம் ரவி பார்ப்பதற்கு சார்மிகா ரொம்ப அழகா இருந்ததுனால தன்னோட மகளுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று ஆர்த்தியின் அம்மா சுஜாதா ஆசைப்பட்டிருக்காங்க. ஜெயம் ரவியின் குடும்பம் கட்டுக்கோப்பான குடும்பமாக இருந்ததால் ஜெயம் ரவியை வளைத்து போட்டு விட்டார். ஆனால் அதனால் அந்த மருமகனை வைத்து பல படங்களை தயாரித்தார். மகள் குடும்பத்தின் மீது மிகுந்த பாசத்துடன் தான் இருந்தார். அதே போல ஜெயம் ரவியும் மாமியார் மீது பாசத்தோடு தான் இருந்தார் என்று பத்திரிகையாளர் சபிதா அந்த பேட்டியில சொல்லியிருக்காங்க.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.